அக்கா காப்பாத்துங்க அக்கா... பிரச்னை பெரிதானதால் கனிமொழியிடம் ஓடினாரா irfan? முன்பெல்லாம் கல்யாணம் என்றால் குடும்ப உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடுவார்கள். அதுவும் அந்த விசேஷ நாட்களில் செய்யப்படுகின்ற சம்பிரதாயங்கள் அனைத்தும் அவரவர் சந்ததிகள் பின்பற்றி வந்த சம்பிரதாயங்களாக இருந்து வந்துள்ளது. ஆனால் தற்போது கடைபிடிக்கப்படுகின்ற சம்பிரதாயங்களை பார்க்கும் பொழுது அனைத்துமே சமூக வலைதள மோகத்தினால் ஏற்படுகின்ற சம்பிரதாயங்கள் போன்று தெரிகிறது. அதாவது மெகந்தி போடுவதற்கு ஒரு ஃபங்க்ஷன், நலுங்கு வைப்பதற்கு என்று பிரம்மாண்டமாக மற்றொரு ஃபங்க்ஷன் என தொடர்ச்சியாக பல அடுக்குகளில் ஒரு திருமணமானது கொண்டாடப்படுகிறது. சரி, ஒருவர் தனக்கு விருப்பப்பட்ட முறையில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது தற்போது முக்கியமாக பார்க்கப்படுகின்ற நிலையில் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் கூட அங்கிருந்து வந்து தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என தமிழ் முறையில் மீது கொண்ட பற்றால் தமிழகம் வந்து திருமணம் செய்து கொள்ளும் வீடியோக்களையும் நாம் பார்த்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் இருப்பவர்கள் ஏன் தற்போது வேறு மாநிலங்களில் உள்ள வழக்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்பது கேள்விக்குறியாகவும் உள்ளது. இந்த நிலையில் தற்போது மற்றுமொரு மேலை நாட்டு பழக்கமும் இதில் சேர்ந்துள்ளது. அதாவது துபாய் மற்றும் பிற நாடுகளில் பிறப்பதற்கு முன்பாகவே என்ன குழந்தை பிறக்க உள்ளது என்பதனை பொதுவெளியில் அறிவிக்கும் உரிமை அந்த மருத்துவமனைக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ளது. அதன்படி ஆணாக இருந்தால் நீல கலர் மற்றும் பெண்ணாக இருந்தால் ரோஸ் கலர் என நிர்வகித்து தனது குழந்தையை ஒரு தாய் சுமக்க ஆரம்பித்தவுடன் தன்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு விழாவாக நடத்தி தங்களுக்கு என்ன குழந்தை பிறக்க இருக்கின்றது என்பதை ஒரு போட்டியாக வைத்து அறிவிப்பார்கள். ஆனால் இந்த முறையானது நம் நாட்டில் முற்றிலும் தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் பிறப்பதற்கு முன்பாகவே பிறக்க உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பதை வெளியிடுவது சட்டவிரோதம் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்திய நாட்டில் மட்டும் பிறப்பதற்கு முன்பாக எந்த ஒரு மருத்துவமனையிலும் பிறக்க உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பதை வெளியில் கூற மாட்டார்கள். அப்படி ஒரு சட்டம் பின்பற்றப்பட்டு வருகின்ற நிலையில் பிரபல youtuber ஆக உள்ள irfan தனக்கு பிறக்க உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பதை பொதுவெளியில் வெளியிட்டுள்ளது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கடந்த வருடம் ஆலியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மிகவும் பிரபலமான youtuber ஆக இவர் திகழ்வதால் அந்த கல்யாண விவகாரமும் பெரும் சர்ச்சையை இவருக்கு ஏற்படுத்தியது. அது முடிந்து திருமணத்திற்கு பிறகும் தனது மனைவியுடன் சேர்ந்து சில வீடியோக்களை எடுத்து பதிவிட்டு வந்த இவர் தற்போது குக் வித் கோமாளி சீசன் 5இல் குக்காக என்ட்ரி கொடுத்து கலக்கி வருகிறார். இந்த நிலையில்தான் இர்ஃபானின் மனைவி ஆலியா தற்போது கர்ப்பமாக உள்ளதால் அவர்களுக்கு என்ன குழந்தை பிறக்க உள்ளது என்பதை ஒரு பார்ட்டி வைத்து அறிவித்திருக்கிறார் irfan. அதாவது பெண் குழந்தைதான் பிறக்கப் போகிறது என போட்டியின் முடிவுகள் கிடைக்க இறுதியாக ஸ்கேனிங் முடிவுகளும் பெண் குழந்தைதான் பிறக்க உள்ளது என்பதை தெரிவித்து இந்த அறிவிப்பை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்திய நாட்டில்தான் இப்படி ஒரு தடை இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர் பிறக்க உள்ள குழந்தையை அறிவித்தார் என பார்க்கும் பொழுது தனது குடும்பத்தினரோடு துபாய்க்கு சென்று அங்கு இந்த விழாவை அரங்கேற்றி தனக்கு பிறக்க உள்ள குழந்தை குறித்து தெரிந்து கொண்டு தற்போது இதனை அறிவித்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது.
ஏனென்றால் துபாயில் பிறக்கவுள்ள குழந்தையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முழு உரிமை உள்ளது. ஆனால் தற்போது இந்த விவகாரம் சர்ச்சையானதை தொடர்ந்து irfan தரப்பிலிருந்து இதனை மேலும் பெரிதாக்காமல் இருக்க கனிமொழி தரப்பை அணுகியுள்ளதாக சில தகவல்கள் கசிகின்றன. ஆனாலும் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்படவில்லை.